கொஷின் பாருங்கள். அதாவது ஃபஸ்ட்டு கொஷின் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கு. ரெண்டு நம்பரோட ரேஷியோ என்ன கொடுத்துருக்கு? 3:4ன்னு கொடுத்துருக்கு. அதோட HCF 4ன்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னு கொடுத்துட்டு LCM என்னென்னு கேட்டிருக்காங்க. இப்படி கேட்டால் நம்ம என்ன செய்யலாம்னா, இந்த ரேஷியோ ஆஃப் the numbers இருக்குல்ல, அந்த ரேஷியோ ஆஃப் the நம்பர்ஸையும் அந்த HCFையும் பெருக்குனா அதுதான் LCM. ஓகேவா? சரி, இந்த ரேஷியோ ஆஃப் the numbers 3 into 4 into HCF வந்து என்னது? 4. அப்போ என்ன வரும்? 3 நாளாக 12, 12 நாளாக 48. ஸோ 48 தான் ஆன்சர். ரைட்டு. இப்போ ரெண்டாவது இது பாருங்க, ரெண்டு நம்பரோட ரேஷியோ கொடுத்துருக்காங்க, அதோட LCM கொடுத்துருக்காங்க, HCF கேட்டிருக்காங்க. ஓகேவா? இதுக்கு என்ன செய்யணும்னா, அந்த LCM கொடுத்துருக்க அந்த LCM கொடுத்ததை அந்த ரேஷியோ ஆஃப் the நம்பர்ஸை வச்சு டிவைட் பண்ணிடணும். ரைட்டுவா? Right, okay. LCM என்னது? 480 டிவைடட் பை அந்த ரேஷியோ என்னது? 5, 5 இன்னொன்று 6. ஸோ 5 இன்ட்டு 6. இப்போ என்ன வரும்? 480 டிவைடட் பை 30. கேன்சல் பண்ணால் ஒரு 3 3 16 3 48. Okay, B answer. Right, okay.